நச்சு திட்டமும் வராது, வர விடமாட்டோம். அதனால அவங்க போராடுறது மக்களுக்குள்ள இருக்க அச்ச உணர்வு, அதை வெளிக்காட்டுறாங்க. அதை தடுக்கிற அரசு. நீங்க அதே மாதிரி ஒண்ணுமில்ல, ஆளுநர் வெளியில போயிட்டாருங்கிறதுக்கு தெருவில் இறங்கி போராடுறீங்க. நாங்க பிள்ளைகள் படிக்கிற பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு குற்றவாளி உள்ள போயிட்டான்னு நாங்க போராடுறோம். இன்னும் ஒருத்தன் நிலத்தை நஞ்சாக்குற நச்சு திட்டம் உள்ள வரக்கூடாதுன்னு நாங்க போராடுறோம். அதுக்கு அனுமதி தர மாட்டேங்கிறீங்க. இந்த போராட்டங்களை எல்லாம் அவர் கேட்ட முதல் கேள்விதான், திசை திருப்பதற்காக இந்த வேலையை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க.
இந்த சுப பாண்டியன் நம்ம மீட்டிங் வச்சு வாக்கு சதவீதம் ரொம்ப 2026 குறையும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க.
திமுகவுக்கு குறையுங்கிறத சொல்றோம்ல,
1% தான் வாங்க வரும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க.
அப்படியா?
இதுக்காக பொதுக்கூட்டம் வச்சிருந்தாங்க.
வேற அவர் எப்படி பேசுவார்? எனக்கு 100% வரும்னா பேசுவாரு. பேசுனா சோறு போடுவாங்களா? அது நல்ல காலம் இருக்குதோ, உள்ளுக்குள்ள போன கிடந்தா கூட அது தெரியாம இந்த குடுகுடு படிக்கிறவருக்கு இருட்டில் ஒன்றும் தெரியாதுல்ல. நல்ல காலம் பிறக்குது, நல்ல வாழம் பிறக்குன்னு தான் அடிப்பாரு. அப்படி அடிச்சாதான் அவருக்கு. அது மாதிரி அவருக்கு என்ன நடக்குன்னு தெரியாம ஏதோ பேசிட்டு இருக்கிறாரு.
கள்ளச்சாராய வழக்கில் 18 பேருக்கு வந்து உல்லாச கைது. அதை.